Welcome to Vaigarai Vidiyal. இந்த vaigarai vidiyal சேனலில் பெயர்ச்சொல் வினைச்சொல் எட்டாம் வகுப்பிற்குரிய பெயர்ச்சொல் வினைச்சொல் பார்ப்போமா? சொற்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்ட்டு நாலு நான்கு வகையாக ப பிரிக்கலாம். அந்த நான்கு வகையாக பிரிக்கக்கூடிய சொற்களில் இப்போ பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லும் பார்ப்போம். பெயர் சொல்னா என்ன, வினைச்சொல்னா என்ன, ஷார்ட் ஃபார்ம் என்ன? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர்ச்சொல், வினையை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல். இது என்ன பெயரை குறிக்கக்கூடிய சொல் என்ன அப்படின்னா, பாருங்கள், ஒரு வாக்கியம் கொடுத்துருக்கு பாருங்கள். பூனை எலியை பிடித்தது, பூனை எலியை பிடித்தது. அப்போ பூனைங்கிறது என்ன? பெயர்ச்சொல். பிடித்ததுங்கிறது வினைச்சொல். Very simple. கொக்கு உருமீன் கண்டு கொத்தியது. கொக்குங்கிறது வந்து பெயர்ச்சொல், கொத்தியதுங்கிறது வினைச்சொல். அவ்வளோதான். காலையில் எழுதல் சால நலம் பயக்கும். அப்போ காலையில் எழுதல், இப்போ காலை அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், எழுதல்ங்கிறது ஒரு வினைச்சொல். அப்போ வினைனா ஒரு தொழில் இல்லை ஒரு செயல்தான் வினை. எல்லாருக்கு ஈதல் நனிச்சிறந்தது. எல்லார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல், ஈதல் கொடுத்தல், பிறருக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு வினைச்சொல். அவன் திருச்சியில் வாழ்கிறான். திருச்சிங்கிறது பெயர்ச்சொல், வாழ்கிறான்ங்கிறது என்னது? வினைச்சொல்.